வணக்கம், என்னோடய பேர் புனிதலட்சுமி. கம்பெனி பேர் ஆத்மம் ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ். நாங்கள் தேனியில் விளையிற வாழையில் மதிப்பு கூட்டு பொருள் பண்ணுறோம். ப்ரோடீன் பவுடர், அதில் மில்க் ஃப்ளேவர், கொக்கோ ஃப்ளேவர் ரெண்டு ஃப்ளேவரும் கொடுக்குறோம். இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட வாழையிலிருந்து விவசாயிகிட்டேருந்து டைரெக்டாக நேரடியாக நாங்கள் வாங்குகிறோம். வாங்கி அதை மதிப்பு கூட்டு பொருள் பண்ணுறோம். இயற்கை முறை விளைவிக்கப்பட்ட விவசாயத்திலிருந்து நாம் நேரடியாக வாங்கி அதை தோலை உரிச்சிட்டு நான் பாயில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதை சின்னதாக கட் பண்ணி நாங்கள் பெரிய லெவலில் பெரிய ஹியூஜ் குவான்டிட்டி ஆர்டர் இருந்ததுன்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்னா சோலார் ட்ரையரில் ட்ரை பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா மாடியிலேயே காய வச்சு அதை பவுடராக பண்ணி தயார் பண்ணுறோம். நாங்களே சுய உதவிக்குழு வச்சுருக்கோம். அதில் மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்காங்க. ஸோ நாங்களே வந்து அதை சொந்தமாக தயாரித்து நாங்களே மார்க்கெட்டுக்கு சேல்ஸும் பண்ணிடுறோம். இயற்கை முறை தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டு எங்களுக்கு அதிகமாக கொஞ்சம் ஆர்டர் வந்தது. இயற்கை முறையில் தயாரிக்கிற எந்த ஒரு கெமிக்கலும் போடாமல் தயாரிக்கிறதுனால இதை வந்து அடுத்த லெவலுக்கு எங்களால் கொண்டு போக முடிஞ்சது. அதை கொண்டு போகிறதுக்கு food and safety, lab testing reports இது எல்லாமே எங்கிட்ட இருக்குது. வாழை விவசாயிகளுக்கு வாழையில் நல்ல லாபம் கிடைக்கிறது இல்லை. அப்போ நாங்கள் அதை மதிப்பு கூட்டு பொருளாக எடுத்து பண்ணும்போது நல்ல லாபமும் நமக்கும் கிடைக்குது, அதே மாதிரி விவசாயிகளுக்கும் கிடைக்குது. இயற்கை முறையில் மதிப்பு கூட்டு பொருள் பண்ணி நாங்கள் மக்கள் பொதுமக்களுக்கும் கொடுக்கும்போது அவங்களும் வாங்கி நல்லா ப பயனடைகிறாங்க. ப்ரோட்டீன் பவுடர் மாத்திரம் இல்லாமல் வாழை இலையிலையும் சில வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். பொதுவாக வாழை இலை வந்து காற்றுல கிழிஞ்சு போயிடுது, அதை தூக்கி தான் போடுறோம். அதை வேஸ்ட்டு வெல்த்துங்கிற கான்செப்டில் அதை அப்படியே நாங்கள் மதிப்பு கூட்டு பொருளாக பண்ணி தொன்னைங்கிற கான்செப்டில் கொண்டு வந்திருக்கோம். பொதுவாக வாழை இலையிலேயும் தொன்னை பிளேட் எல்லாருமே செய்கிறாங்க. ஆனால் அது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ஸ்டிஃபாக இருக்காது. அப்போ நம்ம ஊற்றி சாப்பிட்ற குழம்பு இதெல்லாம் கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மாற்று தீர்வாக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த வாழை இலையிலேயேவும் ஸ்டிஃபாக இருக்கிறது மாதிரி பண்ணியிருக்கோம். நான் ஈசா அமைப்பில் இருந்து வர வருகின்ற ஜூன் இருபத்தி மூணாம் தேதி புதுக்கோட்டையில் மா பலா வாழை திருவிழா நடக்கவிருக்குது. அந்த ப்ரோக்ராமில் முன்னோடி விவசாயிகள், அப்போ இந்த இந்த துறை சார்ந்த விஞ்ஞானிகள் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, எங்களை மாதிரி மா பலா வாழையில் மதிப்பு கூட்டு பொருள் பண்ண அனைவரும் கலந்துக்கிறாங்க. என்ன மாதிரி தயார் பண்ணுறவங்க அனைவரும் கலந்து உங்களுடைய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் நல்லா கலந்து ஆலோசித்து நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம்.